நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக மசாலா அரைச்சி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப பொருளும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, வெறும் சிக்கன் அந்த மசாலா மட்டும் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாகவே பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி அந்த மாதிரி பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி கிராமத்து முறையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கறியும் நல்லா வெந்திருக்கும். இது எப்படி பண்ணலான்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பெப்பர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக காரம் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து இல்லைன்னா அரை ஸ்பூன் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட வந்து சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. சீரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிடாதீங்க. எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் வந்து பெப்பர் எவ்வளோ போடுறீங்களோ அதில் வந்து பாதி அளவு வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா வறுத்த உடனே இது நல்லா பொரி வந்துட்டுருக்கும் பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்து ஆற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு அதில் கடாயில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டுருங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் வந்து நல்லா தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதில் வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி சேர்த்தா மட்டும்தான் இதில் வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி நம்ம செய்யலாம், ஆனால் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். அதனால் வந்து எப்போவும் சின்ன வெங்காயமே இதில் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் நம்ம வீட்டில் வச்சு அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு நாலு கரண்டி வந்து சின்ன குழம்பு கரண்டியில் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய குழம்பு கரண்டியாக இருந்தால் நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூனும் யூஸ் பண்ணால் போதும். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மிளகு சீரகம், அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மசாலா அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமேலு நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா ரொம்ப வந்து அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டு இதுக்கப்புறமேலு வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியோட அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு, அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவு சிக்கனு. இப்போ நம்ம போடுற மசாலா எல்லாமே ஒன்றரை கிலோ அளவுக்கு நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரினா அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க மற்ற மசாலாலாம். இதில் வந்து அந்த பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வந்து கடலெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன யூஸ் என்ன யூஸ் பண்ணோமோ அதே எண்ணெயை வந்து இப்போயே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விடாமல் இந்த கரண்டியை வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. மசாலா வந்து அந்த சிக்கனில் வந்து ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமேலு நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். தண்ணியோட அளவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த குழம்புக்கு இந்த அந்த ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுறோம். நீங்கள் வந்து ரொம்ப திக்காக உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தால், சூப்பு மாதிரி வேணாம் எனக்கு கிரேவியாக வேணுன்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியோட லெவலை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நல்லா சூப்பு மாதிரியும் குடிக்கணும், குழம்பு மாதிரியும் வச்சு சாப்பிடணுன்னா நீங்கள் வந்து தண்ணியோட லெவல் இந்த லெவலுக்கு ஒன்றரை லிட்டர் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அவ்வளோதான். ஒன்றரை லிட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுலேயே வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடணும் நமக்கு. அதுக்கப்புறமேல் நம்ம வந்து அந்த அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இது அடுப்பில் கொதிக்க வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா மசாலா வந்து இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வரும்போது கீழே வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதை வந்து அப்படியே வந்து சிம்மில் வச்சுட்டு, அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலா தான் வந்து அந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம எந்த பொருளும் ஆட் பண்ணலாம். வெறும் மிளகு, சீரகம், அப்புறமேலு சின்ன வெங்காயம் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழம்பு கறி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பாதி அளவு நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி கொதி வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சுற்றி பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து நல்லா வற்ற ஆரம்பிச்சிரும். இன்னும் ஒரு ஒரு சுற்று வந்து நல்லா நல்லா வற்றணும். அது வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விடுங்க நல்லா. அது எல்லாமே வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து கிண்டி விட்டுட்டே இருந்தாலே போதும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா வத்திருச்சு. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் உங்களுக்கு வற்றணும்னா இன்னும் நல்லா வற்ற விடலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக அந்த குழம்பு வந்து நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கறியை மட்டும் எடுத்து நல்லா பிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் நார்மலாக கிரேவி பண்ணும்போது கூட இந்த அளவுக்கு வெந்திருக்காது. இப்போ தொட்டோடனே நல்லா வந்துடும், அந்த அளவுக்கு வெந்துடும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சாலும் இது வந்து குழஞ்சும் போகாது. இந்த மாதிரி ஆயில் வெளியில் வந்தோடனே நல்லா ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குழம்பு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடுக்கோ இல்லை சூப் மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப் மாதிரி வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி லெவல் வந்து அதிகமாக வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த லெவல் இருந்தாலே போதும். ஒன்றரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.